எல்லாருக்கும் நமஸ்காரம். ஜீவாத்மா வந்து பந்தத்தில் எதனால் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஆராய்ஞ்சு கபில முனிவருடைய சங்கிய சூத்திரம் மூலமாக இது வரைக்கும் என்ன தெரிஞ்சுட்டோம்னா, ஜீவாத்மா வந்து காலத்தினால, அதாவது டைம்னால வந்து ஜீவாத்மா பந்தத்தில் இல்லை, தேசத்தினால ஸ்பேஸ்னால ஜீவாத்மா பந்தத்தில் இல்லை, தேகத்தினால நம்மளுடைய உடம்புனால ஜீவாத்மா பந்தத்தில் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆராய்ஞ்சோம். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். சுவாவமாக ஜீவாத்மா பந்தத்தில் இல்லை, ஜீவாத்மா சுவாவமாக பந்தத்தில் இருந்தால் மோட்சம் அடைய முடியாது. ஆனால் மோட்சத்திற்கான அறிவுரை வந்து எல்லா சாஸ்திரங்கள்லையும் வேதங்கள்லையும் இருக்கிறதுனால ஜீவாத்மா மோட்சம் அடைய முடியும். அதனால் ஜீவாத்மா ஸ்வபாவமாக பந்தத்தில் இல்லை. ஸோ பந்தத்திற்கான காரணம் என்னன்னு முதல்ல தேடுறாரு கபிலர். ஸோ இது வரைக்கும் தேசம் கிடையாது, நேரம் கிடையாது, அதாவது காலம் கிடையாது, தேசம் கிடையாது, தேகம் கிடையாது. ஜீவாத்மாவை வந்து பந்தத்தில் கொண்டு வரதுக்கான காரணம் இது மூணுமே கிடையாது. ஸோ சிஷ்யன் சொல்கிறான் கபிலர்கிட்ட, இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் சொன்ன ரீசன் புரிஞ்சிருச்சு சாமி, கர்மம் தான் காரணம். ஜீவாத்மாவை வந்து பந்தத்தில் கொண்டு வருவதற்கான காரணம் வந்து கர்மம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து கபிலர் வந்து 16வது சூத்திரத்தில் பதில் சொல்கிறாரு. ந கர்மண அந்நிய தர்மத்வாத் அதி பிரசக்தேஷ்ச. நன்னு சொல்லிட்டார், நானா இல்லை, கர்மமும் காரணம் இல்லை அப்படின்ட்டார். அதாவது கபிலர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மகா ஜீனியஸ். கபிலர் வந்து மூல காரணம் தேடுறார். கர்மம் வந்து ஒரு நிமித்தம், கர்மம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு காரணம் தான், பட் கர்மம் வந்து மூல காரணம் கிடையாது. அதுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, கர்மம் ஏன் காரணம் இல்லைன்னா அந்நிய தர்மத்வாத். அதாவது கபிலர் என்ன சொல்றாருன்னா, கர்மம் வந்து உடலுடைய தர்மம். ஜீவாத்மா உடலுக்குள்ள இருந்தாதான் கர்மம் செய்ய முடியும். ஜீவாத்மா தான் கர்மம் செய்யறது, பட் அது உடலுடைய தர்மம், உடல் மூலமாக செய்கிறது. ஆனால் ஜீவாத்மா உடலுக்கு வரத்துக்கு முன்னாடியே அது பந்தத்தில் இருந்ததுனால தானே உடலுக்கு வந்தது. ஸோ கர்மம் எப்படி காரணமாக இருக்க முடியும்? நீ இப்போ பிறந்திருக்க, கபிலர் சொல்கிறாரு, நீ பிறந்திருக்க, நீ பிறந்த பிறகு இங்கே சுப கர்மம் அசுப கர்மம் செய்கிற, ஓகே, அது வந்து கண்டிப்பாக ஒரு காரணமாக மாறிடும், அது ஓகே. பட் நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீ பந்தத்தில் இருந்த, அதனால தான் நீ பிறந்திருக்க. ஸோ ஜீவாத்மாவுடைய பந்தத்திற்கான காரணம் உன்னுடைய கர்மமாக இருக்க முடியாது. ஏன்னா நீ கர்மம் இன்னும் செய்யலை, நீ தான் இப்போ தான் பிறந்திருக்க, பிறந்து இப்போ தான் வளர்ற. நீ கர்மம் எதிர்காலத்தில் செய்வ, எதிர்காலத்தில் செய்யக்கூடிய கர்மம் உன்னை இப்போ நீ இப்போ கட்டி போட முடியாது. ஸோ அதனால் ஜீவாத்மா பந்தத்தில் வருவதற்கான காரணம் கர்மம் கிடையாது.
ஏன்னா கர்மம்ங்கிறது தேகம் இருக்கிறதுனால நடக்கிறது. ஸோ அதனால என்ன சொல்கிறாருன்னா, அந்நிய தர்மா, தேகத்துடைய தர்மத்தை வந்து அந்நிய தேகத்துடைய தர்மத்தினால ஜீவாத்மாவை வந்து கட்டி போட முடியாது. ஒருத்தருடைய தேகம் செய்கிற விஷயம் அது என்ன அர்த்தம்னா, தேகத்தில் ஜீவாத்மா இருந்தால் தானே கர்மம் செய்ய முடியும். ஸோ தேகம் கிடைச்சிருச்சு நமக்கு அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பந்தனில் இருந்தனால தான், பந்தத்தில் இருந்தனால தான் நமக்கு தேகம் கிடைச்சிருக்கு. ஸோ அந்நிய தர்மா, இதனால கர்மம் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு இப்படி யோசிக்காதீங்க, சுப அசுப கர்மம் எது வேணால் செய்யலாம் அப்படின்னு கிடையாது. கபிலர் வந்து மூல காரணத்தை தேடுறாரு. முதல் முதல்ல வந்து என்ன ரீசன்னால ஜீவாத்மா இந்த பந்தத்தில் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கிறார். இதற்கான தெளிவு வந்து நான் அடுத்த சூத்திரங்களில் கொடுப்பேன், கொஞ்சம் பொறுமையாக இப்போ யோசிங்க. ஸோ இப்போ வந்து கபிலருடைய லாஜிக் என்னன்னா, ஜீவாத்மா உடம்புல வந்துருச்சு, உடம்பு இருந்தால் தான் அதால் கர்மம் செய்ய முடியும். ஸோ கர்மம் செய்வது வந்து ஜீவாத்மாவாக இருந்தாலும் அது உடல் மூலமாக செய்கிறது. ஸோ உடல் மூலமாக செய்யக்கூடிய சுப கர்மங்கள் அசுப கர்மங்கள் ஏற்கனவே அதை எப்படி கட்டி போட முடியும்? அது ஏற்கனவே கட்டி போட்டு இருந்தனால்தான் அது உடலில் வந்தது அப்படின்னு சொல்கிறார். அதனால் அதி பிரசக்தேச்சனா தோஷம். ஸோ இந்த லாஜிக்னால இதுவும் தோஷம். அப்படி யாருடைய தர்மம் வேணால் யாரை வேணால் கட்டி போடலான்னா அது வந்து தோஷம் அப்படின்னு சொல்கிறார். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக என்ன சொல்கிறாருன்னா, விசித்திர போக அனுபபத்தீர் அந்நிய தர்மத்வே. உலகத்தில் பார்த்தோன்னா விசித்திரமான போகம். உலகத்தில் வந்து ஒருத்தன் சந்தோஷமாக இருக்கான், ஒருத்தன் துக்கமாக இருக்கான், ஒருத்தன் பிறவியிலே பணக்காரனாக இருக்கான், ஒருத்தன் பிறவியிலே துக்கமாக இருக்கான், ஒருத்தனுக்கு வந்து கை கால் இல்லை, ஒருத்தன் ஒருத்தி ஹேண்டிகேப்டாக பிறக்கிறாங்க, வாய் பேச முடியல, பலவிதமான நோய். சில சில குழந்தைகள் பிறக்கும்போதே நோயோடு பிறக்குது, சில குழந்தைகள் வந்து தங்க தாம்பாளத்தில் வந்து வளருது. ஸோ இது வந்து விசித்திர போகம். வாழ்க்கையில் கபிலர் சொல்கிறாரு, நீ வந்து உலகத்தை எட்டி பார்த்தேன்னா விசித்திர போகமாக இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ அப்படின்னா கண்டிப்பாக நான் செஞ்ச கர்மம் உனக்கு வராது, நீ செஞ்ச கர்மம் எனக்கு வராது. கபிலர் வந்து தெளிவுபடுத்துறாரு. அப்படி நான் செய்யக்கூடிய கர்மம் உனக்கு வருதா இருந்தா, அதாவது யாருடைய கர்மம் வேணா யாருக்கு வேணா போகிறதா இருந்தா உலகத்தில் எல்லாரும் சமானமாக பிறப்பாங்க. அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு 5-6 டேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டேங்க்கில் தண்ணி டேங்க்கு. ஸோ அந்த டேங்க்கில் வந்து தண்ணி உள்ளே வரக்கூடிய வழி, வெளில போகக்கூடிய வழி வந்து தனித்தனி 5-5 டேங்க்குக்கு.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, எவ்வளோ தண்ணி உள்ளே வருது, ஒரு ஒரு டேங்க் மூலமாக எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி குறையும், இன்னொரு டேங்க்கில் தண்ணி ஜாஸ்தி இருக்கும், அது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 5 டேங்க்கையும் ஒரே பைப்பால் கனெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க அடியில். ஸோ ஒரு டேங்க்கில் தண்ணி குறைஞ்சா அடுத்த டேங்க்லேருந்து தண்ணி அதுக்கு மூவ் ஆகிடும். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, விசித்திர போகம்னா டேங்க் எதுவும் கனெக்ட் ஆகலை, டேங்க் கனெக்ட் ஆகாத சுச்சுவேஷனில் வந்து ஒவ்வொருத்தருடைய கர்மமும் அவரே அனுபவிக்கணும். ஆனால் டேங்க் எல்லாம் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா என்னோட கர்மம் உனக்கு வரும், உன்னுடைய கர்மம் எனக்கு வரும், என்னுடைய. ஸோ அப்போ உலகத்தில் எல்லாரும் சமானமாக இருக்கணும். ஆனால் சமானமாக இல்லை. நம்ம பார்க்கறது என்னென்னா விசித்திர போகம், தனித்தனியாக எல்லாரும் அனுபவிக்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதோ ஒரு இந்த உலகம் வந்து ஒரு நியமத்தில் வந்து வேலை செய்யறது, ஒரு நியம ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குது, ஒரு லா இருக்குது, அந்த லா மூலமாக வேலை செய்யறது. விசித்திரமாக இருக்கிறதுக்கான சாட்சி நம்ம பார்க்குறோம். ஸோ அதற்கான மெயின் காரணம் என்னென்னா, என்னுடைய கர்மம் உனக்கு வராது, அந்நிய தர்மம். ஸோ உடலுக்கான தர்மம் வந்து ஜீவாத்மாவுக்கு வரக்கூடாது, ஜீவாத்மாவிற்கான தர்மம் உடலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த பாயிண்ட்டை சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன யோசிக்கணும்னா, என்னதான் காரணம்? கர்மம் இல்லை, நேரம் இல்லை, ஸ்பேஸ் இல்லை, தேகம் இல்லை, என்னதான் மூல காரணம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கணும். இப்போ வந்து கபிலர் சொல்கிறாரு, பிரகிருதி நிபந்தனாத் சேத் ந தஸ்யாக அபி பாரதந்திரயம். பிரகிருதி. ஸோ கபிலர் சொல்கிறாரு, சரி இது எதுவுமே கிடையாது அப்படின்னா என்ன காரணம்? பிரகிருதி தான் காரணமாக இருக்கும்னு சிஷ்யன் சொல்கிறான். ஸோ கபிலர் சொல்கிறாரு, ந பிரகிருதி நிபந்தனாத். சப்போஸ் பிரகிருதி தான் காரணம் அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்? ஏன்னா பிரகிருதி வந்து பாரதந்திரியம், பிரகிருதி வந்து ஜடம். பாரதந்திரியம்னா வந்து சுதந்திரம் கிடையாது. அதால் பிரகிருத்தியால் தன்னுடைய காரியத்தை செய்ய முடியாது. பிரகிருதி பாரதந்திரியம். பிரகிருதி எப்பொழுதுமே புருஷனுக்கு அடிமை. புருஷன்னா இங்கே இறைவனுக்கும் அடிமை, சில சமயம் நமக்கும் அடிமை. உதாரணத்துக்கு வந்து ஒரு கல் இருக்குது, கல் வந்து இயற்கை, கல் வந்து அதால் தன்னால் நவர முடியாது. நம்ம தூக்கி ஒரு இடத்துல ஒரு இடத்துல வைக்கலாம், நம்ம வந்து குழி நோண்டலாம் பூமியில். பூமி வந்து ஜடம். ஸோ ஜடத்தை வந்து சேத்திரம் தான் கண்ட்ரோல் பண்ணும். நம்மளுடைய சக்தி சாமர்த்தியத்துக்கு ஏற்றவாறு நம்ம பண்ணுறோம். இறைவனுக்கு அனந்த சாமர்த்தியம், அனந்த சக்தி இருக்கிறதுனால இறைவன் பிரகிருதி மூலமாக உலகத்தை உருவாக்குகிறார். ஆனால் பிரகிருதி தன்னைத்தானே ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ பிரகிருதி வந்து உன்னை வந்து கட்டி போட முடியாது. ஜீவாத்மா பந்தத்தில் இருக்குது, ஜீவாத்மா சேத்தனம், பிரகிருதி ஜடம். ஸோ பிரகிருதி வந்து உன்னை கட்டி போட முடியாது. ஸோ பிரகிருத்தியும் அதற்கான காரணம் கிடையாது, கர்மமும் காரணம் கிடையாது, பிரகிருத்தியும் காரணம் கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம் கர்மத்தில் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, சுப அசுப கர்மம் செய்யணுமா செய்யக்கூடாதா? எந்த கர்மம் வேணால் செய்யலாமா? அப்போ நான் எந்த கர்மம் செஞ்சாலும் எஃபெக்ட் இல்லைன்னா அப்படி கிடையாது. நம்ம இப்போ செய்யக்கூடிய கர்மங்கள் நம்மளை கண்டிப்பாக கட்டி போடும். ஆனால் நம்ம உடலுக்கு வருவதற்கு முன்னாலேயே ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சரி, பூர்வ ஜென்ம கர்மம் சொல்லலாம். பூர்வ ஜென்மத்துக்கு முன்னாடி அதுக்கும் பூர்வ ஜென்மம் சொல்லலாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன? நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும். நான் இங்கிலீஷில் வீடியோ போட்டேன் ரீசெண்டாக. முதல்ல அப்புறம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆராய்ஞ்சோன்னா, அப்போ யோசிச்சு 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 பின்னாடி பின்னாடி போனால் பூர்வ ஜென்மம் பூர்வ ஜென்மம் பூர்வ ஜென்மம் பூர்வ ஜென்மம் போனால் முதல் முதல்ல கர்மம் வந்துதா இல்லாட்டி ஜென்மம் வந்துதா? ஸோ அப்போ நான் முத முதல்ல பிறக்கும்பொழுது எனக்கு எந்த கர்மமும், எனக்கு பூர்வ ஜென்ம கர்மம் இல்லை. ஸோ அப்போ நான் வந்து எந்த ரீசன்னால ஜீவாத்மா மாட்டின்னு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆராயிறாரு. ஸோ இதற்கான பதில் நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். முதல் முதலுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் தயவு செஞ்சு அந்த வீடியோ பாருங்கள். தமிழ்லையும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்புறமா. ஸோ பிரகிருதி காரணம் கிடையாது. ஏன்னா பிரகிருதி பாரதந்திரியம், சுதந்திரம் கிடையாது. பிரகிருதி பாரதந்திரியம்னா அதால் அதோடைய காரியத்தை செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து பிரகிருதியோட பிரயோஜனம் என்ன? பிரகிருதியோட பிரயோஜனம் உலகத்தை படைப்பது. இறைவன் உலகத்தை பிரகிருதி மூலமாக படைக்கிறார். ஆனால் பிரகிருதி தன்னைத்தானால உலகத்தை படைச்சிக்க முடியாது. இப்போ இந்த உடல் இருக்கு, இப்போ கை இருக்குது, கை வந்து என்னுடைய கை, நான் இப்படி தூக்குறேன், இப்படி இறக்குறேன், கை தன்னால் மேலே போகாது. உடலில் வந்து உயிர் இல்லைன்னா கை தன்னால் மேலே கீழே இறங்க முடியாது. ஸோ பிரகிருதி புருஷனுக்கு கண்ட்ரோல். அது ஜீவாத்மாவாக இருந்தாலும் சரி பரமாத்மாவாக இருந்தாலும் சரி. ஜீவாத்மாவுக்கு ஒரு குறிப்பிட்ட லிமிட்டேஷன் இருக்குது. இப்போ என்னால் வந்து ஒரு ஆட்டம் உடைக்க முடியுமானா முடியாது. அதுக்கான பவர் ஜீவாத்மா கிடையாது. இறைவனால் முடியும் ஆட்டம் உடைக்கிறது, சின்ன சின்ன சூக்ஷ்ம அணுக்கள்லேருந்து உலகத்தை உருவாக்குறது, இல்லாட்டி உலகத்தை அழிக்கிறது இறைவனால் முடியும். ஸோ பிரகிருதி பாரதந்திரியமாக இருப்பதால் பிரகிருதி இந்த பந்தத்துக்கு காரணம் கிடையாது. ஜீவாத்மாவை கட்டி போடுறதுக்கான காரணம் பிரகிருதி கிடையாது அப்படின்றார். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க. அடுத்த சூத்திரத்தில், 19வது சூத்திரத்தில், ந நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வபாவாசய தத் யோகஸ் தத் யோகத்யதே. ஸோ பிரகிருதி ரீசன் கிடையாது. எதுக்காக சிரிச்சேன்னா எவ்வளவு டெப்த்துக்கு போறாரு பாருங்க. பிரகிருதி ரீசன் கிடையாது. சரி, அப்போ சிஷ்ய சொல்கிறப்ப ஜீவாத்மா தான் ரீசன், ஜீவாத்மா தான் இருக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து பதில் சொல்கிறாரு, நித்திய ந நித்திய, நனா இல்லை, ஜீவாத்மா இல்லை. ஏன்? ஏன்னா ஜீவாத்மா நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வபாவசிய. ஜீவாத்மா நித்தியமானது, ஜீவாத்மா சுத்தமானது, ஜீவாத்மா முக்தமானது. சுவாவசிய, சுபாவத்திலேயே இது இருக்கு. நித்திய சுத்த புத்த முக்த. புத்தனா சேத்தன், ஜீவாத்மா சேத்தனம், பிரகிருதி ஜடம். ஸோ இதனால தத் யோகோ ஹஸ் தத் யோக யோகாத்ருதே.
யோகாத் ரித்தே, ரித்தேனா இந்த காரணமும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஏதோ வேற ஏதோ ரீசன். தத் யோகாத்னா ஜீவாத்மா சேத்தனம், ஜீவாத்மா போய் தன்னால் போய் கட்டிக்காது. ஏன்னா ஜீவாத்மாவுக்கு ஃப்ரீடம் வேணும். இப்போ இங்கே ஒரு டவுட் வரும், முக்த சுபாவம். நான் எப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்னா சுபாவம் சேஞ்ச் ஆகாதுன்னு சொன்னேன். கபிலர் சொல்கிறாரு சுபாவம் சேஞ்ச் ஆகாது. அப்போ முக்த சுபாவம்னா ஏற்கனவே முக்தத்தில் இருந்த முக்தியில் இருக்கிற ஜீவாத்மா எதற்காக பந்தத்தில் வந்தது? முக்தி ஆல்ரெடி சுபாவமாக முக்தியில் இருக்கிற ஜீவாத்மா எப்படி பந்தத்தில் வர முடியும்? நீங்கள் தான் சொன்னீங்கல்ல சுபாவம் சேஞ்ச் ஆகாதுன்னு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா, முக்த சுபாவம்னா என்ன அர்த்தம்னா ஜீவாத்மா முக்தியை விரும்பக்கூடியது. எந்த ஒரு பிராணியும் முக்தியை விரும்பக்கூடியது. எந்த ஒரு பிராணி இந்த உலகத்தில் எந்த பிராணி எடுத்தாலும் சரி, ஜீவாத்மா உடல்ல இருக்கிற ஜீவாத்மா விலங்கினமாக இருந்தாலும் சரி, விலங்கை வந்து நீங்கள் கட்டி போட்டிங்கன்னா அதுக்கு பிடிக்காது. மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் கட்டி போடுறது பிடிக்காது. ஃப்ரீடம் தான் பிடிக்கும். நம்மளையும் ஒரு ரூமில் கட்டி போட்டால் இல்லாட்டி நமக்கு பிடிக்காது, ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு பிடிக்காது. நமக்கு சுதந்திரம் வேணும். அதுதான் முக்த சுபாவம். இப்போ சில பேர் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து வீட்டில் வந்து நாய் வளர்க்குறீங்க இல்லாட்டி வந்து மாடு வளர்க்குறீங்கன்னா அந்த மாடு கரெக்டாக வெளில போய் மேய்ஞ்சிட்டு 6 மணிக்கு சாயங்காலம் வந்துடும். எந்த இடத்துல கட்டி போடணுமோ அந்த இடத்துக்கு வந்து நின்றும். அது வந்து தன்னை கட்டி போட்டுக்கிறதுக்காக வரல, அதுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து நான் உட்காந்தா எனக்கு சாப்பாடு கிடைக்கும் டைமுக்கு, என்னை வந்து பார்த்துப்பாங்கன்னு தெரியும். அந்த சுகத்துக்காக வருது, அது வந்து தன்னை கட்டி போட்டுக்கிறதுக்காக வரல. ஸோ ஜீவாத்மா நித்தியமானது, ஜீவாத்மா என்றும் அழியாதது, என்னைக்குமே சேத்தன தன்மை அதற்கு. ஜீவாத்மாவுக்கு அவேர்னஸ் தன்மை இருக்குது, ஜீவாத்மாவால் யோசிக்க முடியும், ஜீவாத்மாவுக்கு ஞானம் இருக்குது. நித்திய சுத்த ஜீவாத்மா சுத்து. சுத்துனா வந்து எந்த ஒரு பொருளாலையும் ஆகாதது, எந்த ஒரு பொருளும் அதில் கலப்படம் செய்ய முடியாது, சுத்தமானது, பரிசுத்தமானது. இறைவனும் சுத்தமானவன், ஜீவாத்மாவும் சுத்தமானது. ஸோ ஜீவாத்மா சுத்தமாக இருக்கிறதுனால, ஜீவாத்மா முக்த சுபாவத்தில் இருக்கிறதுனால நான் எனக்கு முக்தி வேணும், நானே போய் கட்டிப்பேனா என்ன? கட்டிக்க மாட்டேன். இப்போ நம்ம எதுக்காக கட்டிக்கிறோம்? இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் பந்தத்தில் மாட்டின்னு இருக்கேன், அட்டாச்மெண்ட்டில் இருக்கேன், பணம் மேலே அட்டாச்மெண்ட்டு, ஒய்ஃப் மேலே அட்டாச்மெண்ட்டு, பசங்க மேலே அட்டாச்மெண்ட்டு, அம்மா அப்பா மேலே அட்டாச்மெண்ட். எதற்காக? நீங்களும் அப்படி இருக்கீங்க, எதற்காக? ஏன்னா அந்த இடத்துல எனக்கு சுகம் கிடைக்கிறது. அந்த அட்டாச்மெண்ட்னால இப்போ பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த கேர்ள் இல்லாமல் பாயால் இருக்க முடியாது, பாய் இல்லாமல் கேர்ளால் இருக்க முடியாதுன்னா எதற்காக? அதில் அவனுக்கு சுகம் கிடைக்கிது. அந்த சுகம் வந்து அவனுக்கு ஃப்ரீடத்தை முக்தியை விட ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அங்கே போகிறான். புரியுதுங்களா? ஸோ ஆனால் வந்து இயற்கையாகவே ஒவ்வொரு ஆத்மாவும் முக்தியையே தேடுகிறது. ஸோ அதனால ஜீவாத்மா போய் தன்னைத்தானே கட்டிக்க போகிறது கிடையாது.
ஸோ என்னதான் அப்புறம் என்ன சொல்ற, தத் யோகஸ் தத் யோகாதிருத்தே, யோகானா சேர்றது. ஸோ பந்தத்திற்கான காரணம் இது கிடையாது, வேற ஏதோ. இதுக்கு அடுத்தது நான் சொல்லக்கூடியதுதான் பந்தத்திற்கான காரணம். ஸோ பந்தத்திற்கான காரணம் ஒன்றுமே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன் பாருங்க, பந்தத்திற்கான காரணம் ரொம்ப சிம்பிள். ரொம்ப சிம்பிள்னா இதுக்கு நீங்கள் என்னுடைய சேனல் வியூவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் 1000 தடவை சொல்லியிருக்கேன். பந்தத்திற்கான காரணம் சிம்பிள். ஆனால் பந்தம் இதுதான் காரணம்ங்கிறத வந்து நம்ம நிர்ணயம் பண்ணோம்னா மற்ற எல்லாத்தையும் அடிச்சுக்கணும், ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணணும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறாருன்னா 20வது சூத்திரத்தில் தத் யோகே அபி அவிவேகான சமாந்தவம் சமானத்துவம், சாரி சமாந்தவம் இல்லை சமானத்துவம். இதுக்கு முன்னாடி சொன்ன ரீசன்ஸ் எதுவுமே இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணல பாருங்க. இந்த ஒரு சூத்திரத்தில் நான் யூஸ் பண்ணல அப்படின்னா இதுதான் ரீசன். என்ன ரீசன்? தது யோகே அபி அவிவேகான, அவிவேகமே காரணம். அவிவேகம்னா என்ன அர்த்தம்னா, இப்ப ஜீவாத்மா சேத்தனம், நித்திய முக்த சுத்த சுபாவம், ஜீவாத்மா சேத்தன சுபாவம். ஜீவாத்மா பிரகிருத்தியை பார்க்குது, உலகத்தை பார்க்குது. பிறந்த உடனே, இப்போ நான் பிறக்கிறேன், பிறந்த உடனே சின்ன வயசுலேருந்தே நம்ம விளையாட்டு காட்டுறாங்க வீட்டில், இது உங்கள் அம்மா, இது உங்கள் அப்பா, இது சித்தப்பா, மாமா, பாட்டி, தாத்தா எல்லாரையும். ஸோ ஜீவாத்மா வந்து பார்க்குது உடல் மூலமாக. ஆஹா இதுதான், எல்லாரும் என்னை பார்த்தா ஹாப்பியாக இருக்காங்க, நான் எல்லாரையும் பார்த்தா ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு அந்த இடத்துல சுகம் இருக்குது, இந்த இடத்துல சுகம் இருக்குன்னு நான் வெளியில் தேட ஆரம்பிச்சிடுறேன். ஸோ எதற்காக அப்படி தது யோகே, எதற்காக நான் சேருகிறேன், என்னுடைய முக்த சுபாவத்தை விட்டுட்டு நான் எதற்காக வெளில போய் சேர்றேன்னா அவிவேகான, அவிவேகத்தின் காரணமாக. ஸோ அவிவேகம் தான் ஒரே காரணம் ஜீவாத்மா பந்தத்தில் இருக்கிறதுக்கான காரணம் அவிவேகம். அவிவேகம்னா என்ன அர்த்தம்னா, இந்தியில சொல்ல போனா நா சமஜ்ன்னு சொல்லுவாங்க. நா சமஜ்னா புரியாத நிலை, அறியாத நிலை, அறியாமை. என்ன அறியாமை? நான் ஜீவாத்மா, இது ஜடம். நான் சேத்தனம், இது ஜடம். நான் சுத்தம், இது அசுத்தம். நான் நிலையற்றவன், நான் நிலையானவன், இது நிலையற்றது. நான் சேத்தனமானவன், இது ஜடமானது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்காதது தான் ஜீவாத்மாவை முதல் முதல்ல பந்தத்துல கொண்டு வருது. அதுக்கப்புறம் நம்ம கர்மம் செய்ய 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 நம்மளை இன்னும் கட்டிகிட்டே போறோம். நம்ம அசுப கர்மம் செய்யறோம், இன்னும் கட்டிகிட்டே இருக்கும், இன்னும் நம்மளை பந்தத்துல போயிட்டே இருக்கும். பட் முதல் முதல்ல காரணம் என்ன? அவிவேகம். ஜீவாத்மா வந்து பந்தத்தில் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அவிவேகம், வேற காரணமே இல்லை. அவிவேகம்னா நம்ம மித்யா ஞானம் சொல்லலாம், அவித்யான்னு சொல்லலாம். ஸோ அதனால சங்கிய தர்சனமும் யோக தர்சனமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதற்குன்னா, இந்த ரெண்டு தரிசனமும் வந்து டோட்டலாக அவித்யால ஃபோக்கஸ் பண்ணிருக்கும். கிளேசங்கள், அவித்யா, ஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷம். அவித்யா அழிஞ்சா வித்யா, அவித்யா வந்து வித்யா மூலமாக அழிக்க முடியும். அவித்யா அழிஞ்சாதான் நீ யாருன்னு உனக்கு புரியும். யோக சித்த விருத்தி நிரோதக, உன்னுடைய சித்தத்தின் விருத்தி நின்று விடும். நீ வந்து உனக்குள்ள ஸ்தித்தமாயிடுவாய், நீ வந்து நீ தான் ஜீவாத்மான்னு உணர்ந்து விடுவாய். அதே தான் கபிலர் சொல்றாரு. ஸோ இப்போ வந்து கர்மத்துக்கு வருவோம். கர்மத்தில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ வந்து முதல் முதல்ல நான் இந்த இங்கிலீஷில் சொன்னதை சுருக்கமாக சொல்கிறேன் தமிழில். முதல் முதல்லங்கிற விஷயம் வந்து வேதத்தில் கிடையாது. பட் ஆனால் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, நம்ம வந்து அனந்த காலமாக நம்ம பிறப்பிறப்பில் வந்துட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து நம்ம இதற்கு முன்னாடி கண்டிப்பாக மோட்சம் அடைஞ்சிருப்போம் ஒரு தடவையாவது. ஒரு தடவை இல்லை, பல தடவை அடைஞ்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மோட்ச காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், 311 ட்ரில்லியன் இயர்ஸ். ட்ரில்லியனுக்கு தமிழில் என்னன்னு தெரில, 311 ட்ரில்லியன் இயர்ஸ். ட்ரில்லியன்னா 1 பில்லியன்கிறது 1000 மில்லியன், 1000 பில்லியன்கிறது 1 ட்ரில்லியன். ஸோ 311 ட்ரில்லியன் இயர்ஸ், 72,000 தடவை இந்த உலகம் படைத்து இந்த உலகம் அழியும். 72,000 இன்ட்டு 432 கோடி வருஷங்கள் தான் 311 ட்ரில்லியன் இயர்ஸ். அவ்வளோ வருஷங்கள் மோட்ச காலம். ஆனால் மோட்ச காலமும் முடிஞ்சு விடும். மோட்சம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகும்னா நமக்கு பிறப்பு கிடக்கும். அந்த பிறப்பு வந்து நம்மளுடைய பூர்வ கர்மத்தினால வரல, அது இறைவனோட நியமத்தினால வருது. இறைவன் நியாயக்காரி. எல்லா ஜீவாத்மாவிற்கும் மோட்சத்திற்கு பிறகு, அந்த காலத்திற்கு பிறகு இறைவன் வந்து உடலை கொடுப்பாரு. ஸோ அந்த உடல் கொடுக்கும்பொழுது இறைவன் வேதத்தில் என்ன சொல்றார், ரிக்வேதத்தில் முதல் மண்டலத்தே இருக்கும். அது பிறக்கும் பொழுது அந்த ஜீவாத்மா மனித பிறவியாக பிறக்கும். அந்த மனிதனுக்கு வேதத்துடைய கான்டாக்ட் இருக்கும், ஒரு ஆச்சாரியரோட கான்டாக்ட் இருக்கும். அது இந்த ஜீவாத்மா எந்த இடத்துல பிறக்கிறதோ அந்த இடத்துல வந்து மோட்சம் அடைவதற்கு தேவையான எல்லா சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இறைவன். திருப்பி அந்த ஜீவாத்மா மோட்சம் அடையணும்னு. பட் ஆனால் என்ன ஆகும்னா, பிறந்த பிறகு 90% சான்ஸு அது மோட்சத்துக்கு போகிறதுக்கு. பட் ஆனால் அட்ராக்ஷனில் மாட்டிக்கும். வெளியில் அந்த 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 ஆளோ அந்த ஆம்பளையோ பொம்பளையோ வெளி பார்வையினால அட்ராக்ஷனில் மாட்டின்றோம். ஸோ இது ஏன் எதனால் அட்ராக்ஷனில் மாட்டிக்கிறதுனா அவிவேகம். வீட்டில் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாலும் குருநாதர் சொல்லி கொடுத்தாலும் நம்ம வெளில இப்போ அட்ராக்ஷனில் மாட்டின்னு இருக்கோம் பாருங்களேன். அதே மாதிரி தான் அந்த ஜீவாத்மாவுக்கும் நடக்கும். ஸோ அட்ராக்ஷனில் மாட்டின்ட்டுனா அவிவேகம், அவிவேகத்தினால மாட்டின்றது. ஸோ அதனால அது சுப கர்மங்கள் செய்யாது, அசுப கர்மங்கள் செய்யும். அந்த அசுப கர்மங்கள் திருப்பி அதை கட்டி போட்டுரும். ஸோ கர்மம் ரீசன் கிடையாது, அவிவேகம் தான் ரீசன். அவிவேகத்துக்கு அப்புறம் தான் கர்மம் ரீசன்.
இன்னைக்கு கூட நம்ம செய்கின்ற கர்மங்களுக்கான காரணம், இப்போ காலம்பரை எழுந்து நான் சிகரெட் குடிக்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் குடிக்கல, பட் ஜென்ரத்துக்கு சொல்கிறேன். காலம்பரை எழுந்தால் எனக்கு சிகரெட் குடிச்சே ஆகணும். எதற்காகனா எனக்கு சிகரெட்டில் சுகம் கிடைக்குது, தற்கால சுகம், இப்போ சக்திக்கு எனக்கு சுகம் கிடைக்குது. ஆனால் சிகரெட் மூலமாக நான் வந்து கேன்சர் வந்துடும், இது வந்துடும் எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் எனக்கு அந்த சுகம் தேவை. எதனால? அவிவேகம், ஞானம் இல்லை, புத்தி இல்லை. நான் இதை பண்ணால் நான் மாட்டின்றேன், என்னுடைய உடல் அழிஞ்சிரும், நான் தவம் செய்ய முடியாதுன்னு தெரியல. ஸோ அவிவேகம். ஸோ நம்ம செய்கின்ற கர்மத்திற்கான காரணமே அவித்யா தான். ஸோ அந்த அவித்யா தான் மூல காரணம். அவித்யாவை அழிக்கிறதுக்கான உபதேசம் தான் சங்கிய தர்சனம். ஸோ இப்போ வந்து 20 சூத்திரத்தில் பாருங்கள், 20 சூத்திரத்தில் எவ்வளோ டிஸ்கஷன்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். அந்த டேங்க் கனெக்ஷன் கூட ரொம்ப அருமையான விஷயம். இந்த டேங்க் கனெக்ஷன் வந்து ஒரு ஆரிய சமாஜி அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணார், அவரோட வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஆனால் நம்ம உலகத்தை பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவிக்கிறோம், சமானமாக யாருமே அனுபவிக்கலை. உங்கள் வீட்லேயே நீங்கள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அம்மாவை பாருங்கள், உங்கள் அப்பாவை பாருங்கள், உங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணா, தம்பி எல்லாரையும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்ப துன்பத்தில் இருப்பாங்க. மெயின் காரணம் என்ன? அவங்களுடைய பூர்வ கர்மமாக இருந்தாலும் அந்த கர்மத்திற்கான ஒரிஜினேஷன் அவிவேகம். ஓகே, பூர்வ ஜென்மத்தினால அவங்களுக்கு அந்தந்த கர்மங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ இறைவன் நியாயக்காரிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிடும். இறைவன் அநியாயம் பண்ண மாட்டார், இறைவன் நியாயக்காரி. அப்படி இறைவன் நியாயக்காரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய கர்மத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு, உங்களுடைய கர்மத்தை வேற யாருக்கா கொடுத்துருவாரு. அப்போ எல்லாரும் சமானமாக பிறப்பான், சமானமாக இறப்பான். அந்த மாதிரி இறைவன் பண்ண மாட்டார், ஏன்னா இறைவன் நியாயக்காரி. ஸோ கர்மத்தை வந்து புரிஞ்சுக்கணும். இது கபிலர் வந்து கர்மம் நீ எந்த கர்மம் வேணா செய்யின்னு சொல்லலை. ஸோ கபிலரோட ஞானத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப டெப்த்தில் போகணும். டெப்த்தில் போனால் அவித்யா தான் மூல காரணம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.